வணக்கம். இந்த வாரம் முழுக்கவே உலகம் முழுவதும் ஒரு பெரிய டாபிக் அப்படின்னா ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களினுடைய இந்திய வருகை தான். இது தொடர்பா செய்திகள்ல அரசியல், ராணுவம், எண்ணெய் இந்த மாதிரியான கோணங்கள்ல நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. சரி, இந்த வருகை உங்களுக்கும் எனக்கும் நம்மள மாதிரி சாதாரண இந்திய மக்களுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான நேரடி தாக்கங்களை தரப்போகுது அப்படின்னு தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். Let's break the matrix. முதல்ல பெட்ரோல் டீசல் தொடர்பான ஆங்கிள் நம்ம பார்க்கலாம். இந்த வருகையில புட்டின் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வரி அப்படிங்கிறது உலக அரசியல்ல ஒரு பெரிய நிலநடுக்கத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது இந்தியாவுக்கு ரஷ்யாவோட க்ரூட் ஆயில் சப்ளை அப்படிங்கிறது தங்கு தடை இல்லாம கிடைக்க போகுது. இதனால விலை ரொம்ப குறைவாகவும் இருக்கும். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை அப்படிங்கிறத எப்போதுமே சரியா மெயின்டைன் பண்றதுக்கு இது பெரிய உதவியாகவும் இருக்கும். நேரடியா சாதாரண மக்களோட மாத செலவு, குறிப்பா bus ticket, auto fare, food delivery charge, gas cylinder இப்படின்னு இது எல்லாத்தையுமே ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டை இது கொடுக்க போகுது. இது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாமே ஒரு மேசிவ் பெனிஃபிட் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா ஜாப் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் நாம பார்க்கலாம். அதாவது ரஷ்யால மேம்படுத்தக்கூடிய பல ப்ராஜெக்டுக்கு இந்தியால இருக்கக்கூடிய technicians, nurses, construction workers, IT engineers இப்படின்னு இவங்க எல்லாருமே தேவையா இருக்கு. இதுல தமிழ்நாடு சார்ந்த முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, சேலம், திருநெல்வேலி இந்த நகரங்கள்ல இருந்து ஐடி, மெக்கானிக்கல், ஹெல்த் கேர் செக்டார்ல உள்ளவங்களுக்கு ரஷ்யா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஒரு ஹைரிங் ஹப்பா அமைய போகுது. அடுத்ததா எம்எஸ்எம்இ செக்டார் அப்படிங்கிற ஆங்கிள் நாம பார்க்கலாம். ரஷ்யாவோட ஸ்பர் பேங்க் அப்படிங்கிறது இந்தியால ஒரு பெரிய அளவுல ஆப்ரேஷன்ஸை எக்ஸ்பாண்ட் பண்ண இருக்காங்க. அதாவது textiles, leather, spices, machinery, medical supplies அப்படின்ட்டு இது தொடர்பான தொழில் நிறுவனங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா அமையும். முக்கியமா தமிழ்நாட்டுல Karaikudi leather factory, Tiruppur garments, Salem steel, Coimbatore pumps, Tamil Nadu turmeric and spices இது எல்லாத்துக்குமே ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது எம்எஸ்எம்இ செக்டாருக்கு ஒரு லைஃப் டைம் ஓப்பனிங் அப்படின்னு தான் சொல்லணும். மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இப்ப நம்ம இதை பார்த்துடலாம். இந்த வருகை அப்படிங்கிறது India, Russia, China, Middle East bloc emerging அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஃபாரின் பேமெண்ட்ஸ் அப்படிங்கிறது இனிமேல் ஃபிளெக்சிபிள் ஆகும். அதே மாதிரி இம்போர்ட் டேக்ஸு, லாஜிஸ்டிக் காஸ்ட் இதெல்லாமே குறையிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆன்லைன் ஷாப்பிங், எலக்ட்ரானிக்ஸ் இதோட விலைகள் எல்லாமே குறையும். ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஃபாரின் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப சீப்பாக கிடைக்கும்.
உலகமே மல்டிபோலார் ஆகும்போது அது அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்ல, tech students, exporters, freelancers, petrol வாங்குற ஆட்டோ டிரைவர் அப்படின்னு எல்லாருக்குமே இது ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை தான் கொடுக்கும். இந்தியாவோட சைலண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இதை நம்ம பார்க்கலாம். ரஷ்ய அதிபரோட வருகை அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துருக்கு. அதாவது வேர்ல்டு ஆர்டர்ல நடுவுல நிற்கக்கூடிய ஒரே பவர் அப்படின்னா அது நம்ம இந்தியா தான். எப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது யூஎஸோட டெக்னாலஜி, ரஷ்யாவோட எனர்ஜி, மிடில் ஈஸ்டோட இன்வெஸ்ட்மெண்ட், ஜப்பானோட மேனுஃபேக்சரிங், யூரோப்போட மார்க்கெட் இப்படின்னு எதையுமே இந்தியா மிஸ் பண்ணவே இல்லை. அதனால உலகம் முழுக்க இந்தியா தான் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு பெரிய தூண் அப்படின்னே சொல்லலாம். ரஷ்ய அதிபர் வருகையால பிக்கஸ்ட் வின்னர்ஸ் யார் தெரியுமா? அரசியல்வாதிகளோ பெரிய நிறுவனங்களோ கிடையாது. சாதாரண உங்களை மாதிரி என்ன மாதிரி இந்திய மக்களாகிய நாம எல்லோரும் தான். இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா இதற்கான சரியான திட்டமிடலை இந்திய அரசும் சரி, குறிப்பா நம்ம தமிழக அரசும் சரி எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நாம சூப்பரா பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு பெரிய அளவுல உதவியா இருக்கும். Thank you. Next வீடியோல மீட் பண்ணலாம்.